பிக்பாஸ் தமிழ மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் தான் நடத்த போறாங்க இனிமேல் அப்படின்னு போன வருஷம் ஃபர்ஸ்ட் அப்டேட் நமக்கு கிடைச்சோடனே நம்ம கூட இருந்த மக்கள், நம்ம வட்டார நண்பர்கள், மீடியா நண்பர்கள் சொன்னது என்னன்னா, இனிமேல் தான் ஷோ நல்லா இருக்கும், இப்பதான் சரியான ஒரு நபரோட கையில கிடைச்சிருக்கு அப்படின்னு. மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய கைராசி முகராசி, அது அவர் தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த ஷோவே வேற லெவல். அதை கிருஷ்ணன் சார் அவர்களே சொல்லியிருந்தாங்க அவருடைய ரீசன் இன்டர்வியூல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள சேது அண்ணா நடத்தின பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளர்கள் பல பேர் கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது அந்த ஷோ ஆரம்பித்து. அதுக்கப்புறம் அங்க போன எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின ஷோல டைட்டில் வின் பண்ண பல பேரே வாய்ப்புகள் எடுக்க கஷ்டமா இருக்காங்க, பல பேர் காண இல்லை. அப்படி இருக்கக்குள்ள போன சீசன் வந்து எல்லாத்தையும் மாரடிச்சுது, சரிங்களா? அதாவது பிக் பாஸ்னா வாய்ப்பு கிடைக்காதுப்பா, அதுக்கப்புறம் அப்படி இப்படி இருந்ததை மக்கள் செல்வன் Vijay Sethupathi அவர்கள் மாத்தி வச்சாங்க. இதுதான் சொல்றது, சரியான நபர்களை சரியான இடத்துல போட்டா எல்லாமே சரியா நடக்கும் அப்படி என்பது. அது மக்கள் செல்வன் அவர்கள் திரும்பவும் அதை நிரூபித்திருப்பது சிறப்பு, சரிங்களா? சோ ஓகே, அப்ப இந்த வீடியோல வந்து சரியான நபர்கள் சரியான இடத்துல வந்தா பல பேர் தேடி வருவார்கள்ல. சோ அந்த ரீதியில தான் ஒருத்தருடைய பேரு பிக் பாஸ் சீசன் நைனுக்கு வந்திருக்கு. அதை பார்த்தோன்னே எனக்கு மிகவும் மிகவும் சந்தோஷம். சரி, அவர் யாரு என்ன பேரு தமிழ்ல பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சில வேலைகளை முகத்தை மறைச்சு போட்டு போட்டிருப்பேன். சரி, பரவாயில்ல. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து யார் அந்த போட்டியாளர்? மிகப்பெரிய எனக்கு இப்ப வந்த, அதாவது பிக் பாஸ் போட்டியாளர்களோட பேர்ல ஒரு பெரிய ஒரு பேர் அப்படின்னா இவர் இவர் தான், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவர்களை பற்றி வருகின்ற பல பொய்யான விடயங்கள், அவர் பக்கம் இருக்கின்ற நியாயங்கள் உண்மைகளை வந்து நான் என்னுடைய சேனல் டனிஷ் டோக்கில் வந்து பேசிக்கொண்டு தான் இருக்கேன். ஸோ இந்த சேனல்ல முக்கியமா அவரை பற்றி சொன்ன ஒரு பொய்யான விடயம், விஜய் டிவியை பற்றி சொன்ன ஒரு பொய்யான விடயம், அதற்கு வந்து நம்மளுடைய பதிலடி, சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், இந்த வாட்டி அதாவது எப்ப சேது அண்ணா வந்தாங்களோ அதுக்கப்புறம் எல்லாமே கரெக்டா நடக்குது, சரியா நடக்குது, தரமா நடக்குது அப்படின்னு. ஸோ இந்த வாட்டி போட்டியாளர்கள் வந்து சிறப்பா இருக்கு. பேரை பார்க்க பேரை கேட்டாலே அதிருது இல்லை, நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்றது போல பேரை கேட்டாலே அதிருது இல்லை அப்படின்ற மாதிரி போட்டியாளர்கள் வந்து பேரே வந்து தரமா இருந்துச்சு. அதுல முக்கியமா நம்மளுடைய ஜனனி அசோக்குமார் மேம் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உமையர் அவர்கள், புவியரசு அவர்கள், மிஸ்டர் புவியரசு அவர்கள், மிஸ்டர் உமையர் அவர்கள், அப்புறம் நேகா மேம் அவர்கள், பாக்யலட்சுமி சீரியல் நேகா மேம் அவர்கள், அப்புறம் ராஜவேலு அவர்கள், மிஸ்டர் ராஜவேலு அவர்கள், அகம் மிஸ்டர் அகமது மீரான் அவர்கள். ஸோ அப்போ இப்படியான பெயர்கள் வந்து சிறப்பாக இருக்கு, தரமாக இருக்கு. ஏன்னா கடின உழைப்பு, பல வருட போராட்டம், இதை தாண்டித்தான் இந்த நபர்களுக்கு இந்த மேடை கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு வருஷமே ஒவ்வொரு செலிபிரிட்டிக்கான, இப்ப நம்ம பார்க்குறோம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ல இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கு, சோசியல் மீடியாவில் இவ்வளவு ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படின்னா சும்மா வரையில. அத்தனை ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன், ரத்தம், வியர்வை, அவமானம், நிறைய தியாகங்கள், கல்யாண வாழ்க்கையில இருந்து தள்ளி, காதலை விட்டு, விரும்பினதை பண்ணாம, பல ஒரு ஹீரோயினா இருக்கணும்னா சில உணவு கட்டு கட்டுப்பாடுகள் வேணும், அது வேணும், அப்படியான தியாகங்களை பண்ணித்தான் அவங்க இந்த ஒரு ஃபெமிலியில இருக்காங்க, இந்த ரேஞ்சில் இருக்காங்க. ஸோ அப்ப அப்படியான நபர்களோட பேரை பார்க்கக்குள்ள, அப்படியான நபர்களோட வளர்ச்சி, அவங்களுக்கு ஒரு கூட்டம் கூடுதுன்னா அவங்களுடைய உழைப்புக்கு, அவங்களுடைய தியாகங்களுக்கு, இதுக்காகத்தான் அந்த ஃபாலோவர்ஸ் அவங்கள வந்து பண்றது. அப்ப அப்படி அப்படியான நபர்கள் இந்த மேடையில வரைக்குள்ள, அப்படியான பேர்களை பார்க்கக்குள்ள கண்டிப்பா ஒரு பிக் பாஸ் நேசிக்கிற ரசிகர்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அது நம்மளே நமக்கே ஒரு இடம் கிடைச்ச மாதிரி இருக்கும். அப்படித்தான் நான் வந்து ஜனனி மேமோட பேர், ஜனனி அசோக் மேமோட பேரா இருக்கட்டும், மீதி இப்ப நான் சொன்ன பேர்களா இருக்கட்டும், டிசர்விங் கான்டெஸ்டன்ஸ் அப்படின்றதான் என்னுடைய இது, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு ஒரு பேரு நம்ம கூட கலையரசன் கலையரசன் அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்தோம்ல, அதுல வந்து ஒரு சின்ன ஒரு டவுட் ஒன்று, மிஸ்டேக்கா டவுட்டான்னு தெரியல. நம்ம கூட ஒரு யூடியூபர் இருக்கார்ல கலையரசன், கலையரசன் அரோ அரோரியா, இந்த சில இதெல்லாம் பண்ணுவார்ல, அவருன்னு நினைச்சோம். நம்ம சொல்லியிருந்தோம் அது அது ஒரு ரெண்டு மூணு வீக்ல வெளியில அனுப்பிடுவாங்கப்பா, டிஆர்பி எடுக்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு. ஸோ இப்போ வருகின்ற தகவல்களின்படி அது நடிகர் கலையரசன் அப்படின்ன மாதிரி பா வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ கலையரசன் அவர்கள், நடிகர் ஆக்டர் கலையரசன் அவர்கள் வந்து பேருக்கேற்றது போல சிறப்பான ஒரு திறமை வாய்ந்தவர். அந்த திறமைக்கான இடம் சினிமாவில் அவருக்கு கிடைச்சதுன்னா அது ஒரு சந்தேகம் தான், சரிங்களா? ஏன்னா மனுஷன் நிறைய சில அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க, மனுஷன் வந்து ரியலா நடிப்பார் அப்படின்னு. என்ன கேரக்டர் கொடுத்தாலும் சார் ரியல், சரிங்களா? அது ரொமான்ஸா இருக்கட்டும், இல்லை ஃபைட்டா இருக்கட்டும், அழுகிற சீனா இருக்கட்டும், என்னடா இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி இந்த அந்நியன்ல பிரகாஷ்ராஜ் சார் அவர்கள் விக்ரம் சாரை பார்த்து சொல்லுவாங்கல்ல, அது இவரை பார்த்து சொல்லாம அப்படின்னு. அப்ப அவருக்கான அந்த ஒரு பெரிய ஒரு இடம் கிடைக்கலையோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். ஸோ அப்போ அப்படிப்பட்ட நபர் பிக் பாஸ்ல வர்றாருன்னா வேற மாதிரி இருக்கும் இல்லை. ஸோ அப்போ நடிகர் கலையரசன் அவர்களுடைய பேர் இப்போ வந்திருக்கு. அதுல என்னவோ மாயமோ மந்திரமோ தெரியல மக்களே. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. சில நம்பருக்கு வந்து பவர் இருக்கு பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும். அது வந்து பிக் பாஸ்ல மட்டும் இல்லை, கிரிக்கெட் டீம்ல கூட கேப்டனா இருக்கிறவங்க அப்படின்னா அந்த அஞ்சுல பிறந்தவங்க, அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் அப்படின்னா பதினாலு அப்படின்னா அவங்க அஞ்சாம் நம்பர்னுவாங்க. அஞ்சு தனி அஞ்சுன்னா அஞ்சாம் நம்பர்னுவாங்க. இருபத்தி மூணு அப்படின்னா அஞ்சாம் நம்பர்னுவாங்க. இந்த அஞ்சாம் தேதி பிறந்தவங்க அஞ்சாம் நம்பர் காரங்க, இல்ல ஏழாம் நம்பர் காரங்க, இல்ல ஒன்பதாம் நம்பர்காரங்களை வந்து கேப்டன் ஆக்கிடுவாங்க. அது இப்படி தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு தெரியல, நடக்குது. அதே போல நம்ம தமிழ் பிக் பாஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் ரெண்டாம் நம்பர்ல பிறந்தவங்க, அதாவது தனி ரெண்டு இல்ல பதினொன்னு இல்ல இருபது இல்ல இருபத்தொன்பது, இதெல்லாமே ரெண்டாம் நம்பர்ல வரும். அந்த ரெண்டாம் நம்பர்ல பிறந்தவங்க தான் அதிகமா டைட்டில் வின் பண்ணியிருப்பாங்க. அது ஏன்னே தெரியல. நான் ஒவ்வொரு சீசனுமே நான் சொல்லிட்டு இருப்பேன். பிபி அல்டிமேட்ல இருந்து இது சொல்ல ஆரம்பிச்சேன். பாலாஜி முருகதாஸ் அவர்கள் ரெண்டாம் நம்பரு திரும்ப வராரு, டைட்டில் வின்னர்னு முதல் நாளே சொல்லியாச்சு, டைட்டில் அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நான் ராஜு அண்ணாக்கும் சொன்னேன், பார்த்தோன்னே சொன்னேன் ராஜு தான் வின்னர்னு, அவரும் ரெண்டாம் நம்பரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மிஸ்டர் முத்துக்குமரன் அவர்கள், அவரும் ரெண்டாம் நம்பர். நம்மளுடைய அர்ச்சனா மேம் அவர்கள், அவங்களும் ரெண்டாம் நம்பர். ஸோ அப்ப அந்த ரெண்டாம் நம்பர்னாலே ஒரு பவர் தான் போல இருக்கு. நம்மளும் ரெண்டாம் நம்பர் தான், செப்டம்பர் ரெண்டு. ஸோ அப்போ கலையரசன் அவர்களும் ரெண்டாம் நம்பர் அப்படின்னுக்குள்ள சந்தோஷம்ப்பா, சரிங்களா? சிறப்பான ஒரு நபரை இறக்கியிருக்காங்க. கண்டிப்பா இவர் மட்டும் வர்றது உறுதியானா, இன்னைக்கு தான் இவரோட பேர் வந்துச்சு, அந்த கலையரசன் இல்லப்பா இந்த கலையரசன் அப்படின்னு. இது மட்டும் உண்மையா இருக்கணும், ஷோ வேற மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் ஜனனி அசோக் மேம் அவர்கள், இன்னொரு பக்கம் உமேர் அவர்கள், புவியரசு அவர்கள், இப்போ கலையரசன் அவர்கள், நடுவுல இந்த ராஜவேலு அவர்கள். ஸோ அப்ப அண்ட் இப்படியான நபர்கள் வந்து சேர்ந்த அந்த ஷோ எப்படி இருக்கும்? நம்மளுடைய ஃபரினா மேம் அவர்கள் கலை கட்டும், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த Bigg Boss season nine the best சீசனா அமையும். அதுல இப்ப நமக்கு ஒரு சாப்பிடைக்குள்ள ராஜ விருந்துன்னுவாங்கல்ல, நிறைய ஐட்டம் இருக்கும், சிக்கனு மட்டனு அப்படின்ற மாதிரி இருக்கும், நிறைய இதுகள் எல்லாம் நமக்கு எதை எடுப்போம் அப்படின்னு குழம்பு, அப்படி ஒரு சீசன் அமையும் அப்படி என்பது எனக்கு தோணுது, சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. I wish Kalaiyarasan அவர்கள் கன்ஃபார்மா வரணும் அப்படி என்பது என்னுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. ஆஃப்டர் சில ஆர்டிக்கலை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமா இருக்கு. Very good. So okay, அடுத்தது நம்மளுடைய மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவர்களை பற்றி நம்ம நிறைய விடயம் தனிஷ் டாக்ல பேசி கொண்டிருக்கோம். பாவங்க அப்பாவிங்க அவரு, அவரை வந்து வளைச்சி வளைச்சி குழி தோண்டி இருக்காங்க நம்மளுடைய ஜோய் அவர்கள், சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அவங்க செட் பண்ண ஆட்களா இல்லை அவங்களோட காசுக்கு வேலை செய்யற ஆட்களான்னு தெரியல, விஜய் டிவி அவரை பேன் பண்ணிட்டு குக் வித் கோமாளி ஷோல இருந்து கிக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்ன மாதிரி. அங்க அவரை விஜய் டிவியும் துரத்தல, குக் வித் கோமாளி டீமும் வந்து துரத்தல, அவர் தான் வந்து தற்காலிகமாக விலகி இருக்காரு. அதே நேரத்தில் அந்த மனு மன உளைச்சல் ஒரு ஒரு எல்லாம் என்ன இயந்திரமா இல்ல ரோபோட்டா இப்படி அபாண்டமா பொய்ய போடைக்குள்ள உழைப்பால வந்தவர் மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவர்கள். அப்ப அது இந்த முதுகுல குத்துறது, கேவலமா சில விடயங்களை பண்றது, அப்ப ஒரு பக்கம் பெரிய நம்பிக்கை துரோகம், இன்னொரு பக்கம் என்ன இப்படி பண்றான் என்பது. அப்படி இருக்கக்குள்ள எப்படி மனுஷன் அந்த ஷோல ஃபோக்கஸ் பண்ண முடியும்? ஸோ அவர் தான் தற்காலிகமா விலகி இருக்காரே தவிர அவரை வந்து விஜய் டிவியோ இல்ல குக் வித் கோமாளி டீமோ பேண்டும் பண்ணல, போங்க வெளியேன்னு சொல்லல. சரிங்களா? இதெல்லாம் அந்த எலும்பு துண்டுக்கு அலையிற கூட்டம் கவி போட்டு சொல்லி கொண்டிருக்கு, பரப்பி கொண்டிருக்கு. எதாவது சொல்லிச்சோ அதாவது எலும்பு துண்டுக்கு தான் பண்ணிச்சு. சரிங்களா? எலும்பு துண்டுக்கு, அவமானத்துக்கு, அதாவது அதாவது வியூவுக்கு, பணத்துக்கு, அதுக்கு தான் அதுகள் கத்திச்சு, வேற ஒண்ணுமே இல்லை. மாதம்பட்டி ரங்கராஜ் சார் என்னை பொறுத்த வரைக்கும் ஹீஸ் அ லயன். சரிங்களா? உழைப்பால் வந்தவர். அவரை வந்து யாருமே பேன் பண்ண முடியாது. பேன் பண்ண இல்ல, ஒருத்தன் அப்படி சொல்றேன்னா எப்படி மக்கள் அதை நம்புறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இதுதான் பிரச்சனை. எவன் சொன்னாலும் நம்பிடுறது, எவன் சொன்னாலும் மக்கள் நம்பிடுறது. அவங்களுக்கான அந்த மூளையை யூஸ் பண்ற இல்லை, அதுதான் எனக்கு பிரச்சனையா கிடக்கு. இப்போ அப்போ ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருந்துகிட்டே தான் இருப்பான். சரிங்களா? ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவர்கள் I hope he will ஃபினாலில வருவாங்க அப்படின்னு நம்புறேன். அவர் வரணும். இதையும் சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி.